அனைவருக்கும் வணக்கம் கன்னி ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது கன்னி ராசி நண்பர்களுக்கு மார்ச் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கன்னி ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி ஆறாவது ராசி ஆகும். மேலும் கன்னி ராசியுடன் 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். கன்னி ராசி உபய மற்றும் பூமி தத்துவ ராசி ஆகும். இதில் உத்திரம் 2 முதல் 4 பாதங்கள் வரை, அஸ்தம் 1 முதல் 4 மாதங்கள் வரை மற்றும் சித்திரை 1 முதல் 2 பாதங்கள் வரை கன்னி ராசியுடன் உள் அடங்குவீர்கள். கன்னி ராசி அதிபதி புதன் பகவான் என்பதால் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லக்ஷ்மி தேவி தாயார் ஆவார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமைகளில் அல்லது வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் கடவுள் கோவில் சென்று வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அப்படி செய்து வந்தால் உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். தற்பொழுது கேது பகவான் உங்களது ராசியில் அமர்ந்து உள்ளார். ஒன்றாவது வீட்டில் கேது ஒரு நபரின் வாழ்க்கையையும் ஆளுமையையும் கணிசமாக வடிவமைக்க முடியும். ஒரு சக்தி வாய்ந்த வானத்தின் செல்வாக்காக நேட்டல் அட்டவணையின் இந்த முக்கியமான வீட்டில் கேதுவின் இடம் ஒருவரின் சுய உருவம், வாழ்க்கைக்கான அணுகுமுறை மற்றும் தனிப்பட்ட அனுபவங்களின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கிறது. இந்த விரிவான வழிகாட்டி ஒன்றாம் வீட்டில் உள்ள கேது உங்களை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை ஆராய்கிறது, உங்கள் ஆளுமை, நடத்தை மற்றும் வாழ்க்கை பாதையில் அதன் விளைவுகள் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது. சாகசமும் ஆராய்வதும் நல்லது. ஆனால் உங்கள் நிறுவனத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் மோசமான நிறுவனத்தில் விழுந்தால் விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கலாம். நீங்கள் சுயநலம் மற்றும் பேராசை கொண்டவராக மாற வாய்ப்பு உள்ளது. நீங்கள் நெறிமுறைகளை சீரழிக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும், இல்லையெனில் வாழ்க்கை உங்களுக்கு கடினமாகிவிடும். தற்பொழுது ராகு பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஏழாவது வீட்டில் ராகுவின் மிக முக்கியமான விளைவுகளில் ஒன்று வழக்கத்திற்கு மாறான அல்லது பாரம்பரியமற்ற உறவுகளை நோக்கிய போக்கு. வெவ்வேறு கலாச்சாரப் பின்னணிகள், வயதுக் குழுக்கள் அல்லது சமூக நிலைப்பாடுகளைச் சேர்ந்த கூட்டாளர்களிடம் இந்த இடத்தைப் பெற்ற நபர்கள் ஈர்க்கப்படலாம். பெரும்பாலும் கவர்ச்சியான மற்றும் வழக்கத்திற்கு மாறானவற்றின் மீது ஒரு ஈர்ப்பு உள்ளது. இது சமூக விதிமுறைகளை மீறும் உறவுகளுக்கு வழிவகுக்கிறது. ஏழாவது வீட்டில் ராகு உற்சாகமான மற்றும் ஆற்றல்மிக்க உறவுகளை கொண்டு வர முடியும் என்றாலும், இது திருமண ஸ்திரத்தன்மைக்கு சவால்களை ஏற்படுத்துகிறது. தவறான புரிதல்கள், தவறான தகவல் தொடர்புகள் மற்றும் இரகசியம் அல்லது வஞ்சகத்திற்கான போக்கு இருக்கலாம். இந்த சவால்கள் பெரும்பாலும் ராகுவின் இயல்பிலிருந்து மாயைகள் மற்றும் திருப்திக்கு கடினமான ஆசைகளை உருவாக்குகின்றன.
வணிகத்துறையில் ஏழாம் வீட்டில் உள்ள ராகு புதுமையான மற்றும் அவர்களின் நேரத்திற்கு முன்னதாக இருக்கும் கூட்டாண்மைகளுக்கு வழிவகுக்கும். தொழில்நுட்பம், ஊடகம் அல்லது வழக்கத்திற்கு மாறான எதையும் உள்ளடக்கிய துறைகளில் வெற்றிக்கான சாத்தியம் உள்ளது. இருப்பினும், வஞ்சகமான கூட்டாளர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது மற்றும் வணிக பரிவர்த்தனைகளில் தெளிவான தகவல் தொடர்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வது அவசியம். சனி பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய மற்றும் ஆறாம் வீடான நோய் மற்றும் எதிரி ஸ்தானத்தின் அதிபதி ஆவார். தற்பொழுது சனி பகவான் உங்களது ஆறாம் வீடான நோய் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஆறாம் வீட்டில் இருக்கும் சனி பொதுவாக ஒரு வலுவான பணி நெறிமுறை, கடமைக்கான அர்ப்பணிப்பு, சாத்தியமான உடல்நலக் கவலைகள் மற்றும் சுய ஒழுக்கத்தை நோக்கிய போக்கு ஆகியவற்றைக் குறிக்கிறது. இது பெரும்பாலும் தினசரி பணிகளை நிர்வகிப்பதற்கும் பணியிடத்தில் அல்லது வழக்கமான விஷயங்களில் சவால்களை சமாளிப்பதற்கும் கவனம் செலுத்துகிறது. இருப்பினும், குறிப்பிட்ட விளக்கங்கள் அம்சங்கள் மற்றும் ஒட்டுமொத்த விளக்கப்படத்தைப் பொறுத்தது. ஆறாம் வீட்டில் சனி உள்ள நபர்கள் பெரும்பாலும் தங்கள் வேலையில் அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள், விவரம் சார்ந்தவர்கள் மற்றும் அதிக பணிச்சுமைகளை பொறுப்புணர்வுடன் கையாளும் திறன் கொண்டவர்கள். மற்றவர்களை நிர்வகிப்பதில் வல்லவர். அவர்கள் தலைமைப் பாத்திரங்களில் சிறந்து விளங்கலாம், குழுக்களை திறம்பட நிர்வகிப்பது மற்றும் பணிகளை திறமையாக வழங்குவது. ஆரோக்கிய உணர்வு. இந்த வேலை வாய்ப்பு முறையான உணவு மற்றும் உடற்பயிற்சி முறைகள் மூலம் நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் கவனம் செலுத்துகிறது. தடைகளை கடக்க. சனியின் செல்வாக்கு தனிநபர்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் சவால்கள் மற்றும் சிரமங்களை விடாமுயற்சியுடன் இருக்கவும், தடைகளைத் தாண்டி வலுவாகவும் இருக்க உதவும். குரு பகவான் உங்களது நான்காம் வீடான சுகஸ்தானம் மற்றும் ஏழாம் வீடான மனைவி மற்றும் கலஸ்திரஸ்தானத்தின் அதிபதி ஆவார். வேத ஜோதிடத்தில் குரு ஒன்பதாவது வீட்டில் இருப்பது பொதுவாக ஆன்மீகம், உயர்கல்வி, தத்துவம் மற்றும் வாழ்க்கையைப் பற்றிய நேர்மறையான கண்ணோட்டம் ஆகியவற்றில் வலுவான சாய்வைக் குறிக்கிறது. இது பெரும்பாலும் பயணம், வெளிநாட்டுக் கல்வி மற்றும் ஒருவரின் தந்தையுடன் நெருங்கிய உறவில் ஆழ்ந்த ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது. அடிப்படையில் நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் ஞானம் மற்றும் அறிவைப் பெறுதல் தொடர்பான ஆசீர்வாதங்களைக் குறிக்கிறது. ஒன்பதாம் வீட்டில் குருவின் முக்கிய அம்சங்கள். ஆன்மீக நாட்டம். ஆன்மீகம், மத பழக்கவழக்கங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஆழமான அர்த்தத்தைத் தேடுவதில் இயல்பான விருப்பம். உயர் கல்வி கற்றலுக்கான வலுவான விருப்பம், மேம்பட்ட படிப்புகள் அல்லது தத்துவ நோக்கங்களைத் தொடரலாம். பயண வாய்ப்புகள். நீண்ட பயணங்களில் ஆர்வம், குறிப்பாக கல்வி அல்லது ஆன்மீக ஆய்வு தொடர்பானது. நேர்மறைக் கண்ணோட்டம். நம்பிக்கை மற்றும் வாழ்க்கையைப் பற்றிய நேர்மறையான கண்ணோட்டம். தந்தையின் செல்வாக்கு. தந்தையுடனான நெருங்கிய பந்தம், அவரிடமிருந்து மதிப்புமிக்க பாடங்களைக் கற்றுக்கொள்வது. வழிகாட்டுதல். அறிவுள்ள ஆசிரியர்கள் மற்றும் வழிகாட்டிகளிடமிருந்து தேடி கற்றுக்கொள்ளும் போக்கு.
செவ்வாய் பகவான் உங்களது மூன்றாம் வீடான முயற்சி, உதவி ஸ்தானம் மற்றும் எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம், வம்பு வழுக்கு ஸ்தானத்தின் அதிபதி ஆவார். 10ஆம் வீட்டில் செவ்வாய் பொதுவாக லட்சியம், தலைமைத்துவ குணங்கள், முன்முயற்சி மற்றும் வெற்றியை அடைவதற்கான வலுவான உந்துதல் ஆகியவற்றால் குறிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கைப் பாதையைக் குறிக்கிறது. ஆனால் இது ஆக்கிரமிப்பு, மோதல் மற்றும் வேலை தொடர்பான சவால்கள் போன்ற அம்சங்களைப் பொறுத்து வெளிப்படும். 10வது வீட்டிற்குள். 10ஆம் வீட்டில் செவ்வாயின் நேர்மறை அம்சங்கள். தலைமைத்துவ திறன். பொறுப்பேற்கவும், அணிகளை வழிநடத்தவும், போட்டி சூழலில் சிறந்து விளங்கவும் இயற்கையான விருப்பம். அதிக ஆற்றல் மற்றும் இயக்கம். வலுவான பணி நெறிமுறை, அர்ப்பணிப்பு மற்றும் இலக்குகளை அடைய சவால்களை எதிர்கொள்ளும் திறன். செயல் சார்ந்த துறைகளில் தொழில். உறுதியான நடவடிக்கை தேவைப்படும் இராணுவம், விளையாட்டு, அறுவை சிகிச்சை, பொறியியல், விற்பனை அல்லது தொழில்முனைவு போன்ற தொழில்களுக்கு ஏற்றது. நம்பிக்கை மற்றும் உறுதிப்பாடு. கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் திறன் மற்றும் பணியிடத்தில் நம்பிக்கைகளை நிலைநிறுத்துதல். 10வது வீட்டில் செவ்வாய்க்கு ஏற்படக்கூடிய சவால்கள். ஆக்கிரமிப்பு மற்றும் மோதல். மனக்கிளர்ச்சியான முடிவுகள், சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்கள் அல்லது அதிக போட்டித்தன்மை கொண்ட போக்கு பணியிட நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். வேலை தொடர்பான மன அழுத்தம். அதிக ஆற்றல் அளவுகள் சரியாக நிர்வகிக்கப்படாவிட்டால் சில சமயங்களில் எரிதல் ஏற்படலாம். வேலை மாற்றங்கள் மற்றும் உறுதியற்ற தன்மை. அமைதியின்மை அல்லது தற்போதைய பாத்திரங்களில் அதிருப்தி காரணமாக அடிக்கடி தொழில் மாற்றங்களை அனுபவிக்கலாம். புகழ் பிரச்சினைகள். அம்சங்களைப் பொறுத்து பொது விமர்சனம் அல்லது தொழில் வாழ்க்கையில் மோதல் ஏற்படலாம். சுக்கிர பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப ஸ்தானம் மற்றும் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தின் அதிபதி ஆவார். தற்பொழுது சுக்கிரன் பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஏழாவது வீட்டில் உள்ள சுக்கிரன் பொதுவாக உறவுகளில் நேர்மறையான செல்வாக்கைக் குறிக்கிறது. இணக்கமான திருமண வாழ்க்கை, நல்ல தோற்றமுடைய துணை, அழகின் மீது வலுவான ஈர்ப்பு மற்றும் காதல் கூட்டாண்மைக்கான நாட்டம் ஆகியவற்றைக் குறிக்கிறது. அடிப்படையில் இது ஒருவரின் வாழ்க்கையில் காதல் மற்றும் கூட்டாண்மைக்கு வலுவான முக்கியத்துவத்தை குறிக்கிறது. ஏழாம் வீட்டில் சுக்கிரன் பற்றிய முக்கிய புள்ளிகள். நேர்மறையான அம்சங்கள். கவர்ச்சிகரமான பங்குதாரர், அழகான மற்றும் அழகான மனைவி. இணக்கமான திருமணம், நல்ல தொடர்பு மற்றும் புரிதலுடன் நிலையான மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை.
காதல் திருமண வாய்ப்பு. காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். கலை நாட்டம், படைப்பாற்றல் மற்றும் கலை நோக்கங்களுக்கான சாத்தியம். சமூக கருணை. ஒரு இனிமையான மற்றும் இராஜதந்திர ஆளுமை, உறவுகளை வளர்ப்பதில் சிறந்தவர். முக்கியமான பரிசீலனைகள். மற்ற கிரக அம்சங்கள். ஒட்டுமொத்த செல்வாக்கு ஏழாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் மீது மற்ற கிரகங்களின் அம்சங்களைப் பொறுத்தது. ஏழாம் வீட்டில் இருக்கும் ராசி. ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும் ராசியும் பலன்களை விளக்குவதில் பங்கு வகிக்கிறது. சாத்தியமான எதிர்மறை அம்சங்கள். சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால் உறவுகளில் உறுதியற்ற தன்மை, அதிக வசீகரம் அல்லது பல விருப்பங்கள் இருப்பதால் அர்ப்பணிப்புடன் போராடலாம். மேலோட்டமான உறவுகள், உடல் தோற்றத்தில் அதிக கவனம் செலுத்துதல் மற்றும் ஆழமான உணர்ச்சி இணைப்புகளை புறக்கணித்தல். திருமணத்திற்கு புறம்பான விவகாரங்கள். சுக்கிரனுக்கு வலுவான தீய அம்சங்கள் இருந்தால் துரோகத்திற்கான சாத்தியம். சூரிய பகவான் உங்களது 12ஆம் வீடான விரயஸ்தானத்தின் அதிபதி ஆவார். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது 6ஆம் வீடான நோய் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஆறாவது வீட்டில் சூரியன் ஒருவர் கடின உழைப்பாளி, விசுவாசம் மற்றும் வேலையில் சிறந்து விளங்கலாம் என்பதைக் குறிக்கலாம். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட துறையில் நிபுணராகவும் இருக்கலாம் மற்றும் அவர்களின் திறமைக்கு ஏற்ற வேலையைக் கண்டுபிடிக்க முடியும். நேர்மறை விளைவுகள். நபர் தனது வேலைக்கு விசுவாசமாகவும் தனது கடமைகளை நன்கு அறிந்தவராகவும் இருக்கலாம். அவர்கள் வேலை அல்லது சேவைத்துறையில் சிறந்து விளங்கலாம். அவர்கள் தங்கள் திறமைக்கு ஏற்ற தொழிலைக் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பைக் காணலாம். அரசுத் துறைகளில் உயர் பதவிகளை அடைய முடியும். எதிர்மறை விளைவுகள். அவர்கள் தங்கள் கீழ் பணிபுரிபவர்களிடம் அதிகமாகக் கோரலாம். இது உறவுகளில் சில சிக்கல்களை உருவாக்கலாம். அழுத்தத்தின் கீழ் அவை சரியாக வேலை செய்யாமல் போகலாம். பலவீனமான மற்றும் பாதிக்கப்பட்ட சூரியன் உடல்நலப் பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம் மற்றும் துணை அதிகாரிகளுடன் கெட்டுப்போன உறவுகளை ஏற்படுத்தலாம். புதன் பகவான் உங்களது ராசி மற்றும் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி ஆவார். தற்பொழுது புதன் பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஏழாவது வீட்டில் உள்ள புதன் உங்களை ஒரு நல்ல தொடர்பாளராக ஆக்குகிறது மற்றும் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க ஆளுமையாக இருக்கலாம், குறிப்பாக வணிகத்தில். ஏழாவது வீட்டில் இருக்கும் புதன் உங்கள் மனைவி கூட்டாளியுடனான உங்கள் உறவை அன்பு மற்றும் பற்றுதலுடன் ஆசீர்வதிப்பார். இந்த நிலை பத்ரா யோகாவை உருவாக்குகிறது. இது உங்களுக்கு நல்ல சொற்பொழிவு திறன், அதிக நுண்ணறிவு மற்றும் புகைப்பட நினைவாற்றலை வழங்குகிறது.
ஏழாம் வீட்டில் உள்ள புதன் உங்களைப் பொருட்களின் வர்த்தகம், இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி, பொருட்களை விற்கும் மற்றும் வாங்கும் தொழிலதிபராக மாற்றலாம். இந்த வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு வியாபார மனப்பான்மையுடன் மற்றவர்களுடன் பழகும் திறமையை தருவார். புதன் வணிகத்தின் குறியீடாகும். மேலும் மாம்பழங்களை விற்பனை செய்பவர்கள் முதல் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியை கையாள்வது வரை பெரும்பாலான வணிகர்கள் தங்கள் புதன் ஏழாம் வீட்டில் உள்ளனர். நீங்கள் அறிவார்ந்த மற்றும் கணக்கீட்டு அம்சங்களைக் கையாளும் ஒரு வழக்கறிஞராக கூட ஆகலாம். ஒப்பந்தங்களை எவ்வாறு உருவாக்குவது என்பதில் நீங்கள் நிபுணராகலாம். நீதிமன்ற விவகாரங்கள் மற்றும் சட்டச் சிக்கல்களைத் தீர்ப்பதில் நீங்கள் வெற்றிகரமான ஆலோசகராக முடியும். நீங்கள் செய்யும் செல்வம் வணிகம் செய்யும் கலையும் கூட. புதன் ஏழாம் வீட்டில் அமைந்திருந்தால் சொந்த முயற்சியாலும் தைரியத்தாலும் வியாபாரம் செய்யலாம். புதன் ஒரு இரட்டை ஆற்றல், அதாவது உங்கள் பங்குதாரர் உங்கள் வணிகம் அல்லது தொழிலில் உங்களுக்கு உதவ முடியும். புதனின் புத்தி மற்றும் தர்க்கரீதியான மனம் இந்த கூட்டாண்மையை வணிக ஒப்பந்தமாக மாற்றலாம். நீங்கள் ஒரு காதல் நபரானால் உங்கள் சொந்த கணக்கீட்டு உலகில் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். உங்கள் காதல் இயல்பு பிரகாசிக்க அனுமதிக்க மாட்டீர்கள். ஆனால் ஆம், நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு பங்குதாரர் உங்களுக்குத் தேவை. எனவே நீங்களும் உங்கள் கூட்டாளியும் வணிக ஆர்வலராக இருந்தால் நல்லது. நீங்கள் ஒரு நல்ல தொடர்பாளர் மற்றும் குறிப்பாக வணிகத்தில் நீங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க ஆளுமையாக இருக்க முடியும். நீங்கள் ஒரு தத்துவ தொடர்பாளர், சட்ட தொடர்பாளர், விற்பனை அல்லது வணிக தொடர்பாளராக இருக்கலாம். உங்கள் முழு வாழ்க்கையும் தொடர்பு மற்றும் பேச்சு பற்றியது. ஆனால் அது மற்ற கிரகங்களின் செல்வாக்கைப் பொறுத்தது. புதனின் இந்த இடம் உங்கள் பங்குதாரர் உங்கள் தொழிலிலும் ஈடுபட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. அது வேலை செய்யவில்லை என்றால் உங்கள் உறவு மோசமடையும் மற்றும் உறவில் முரண்பாடு இருக்கும். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.